அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கான பதிவில் நாம் போடக்கூடிய திக்ரை நீங்கள் கேட்கக்கூடியவர்களாக இருந்தீர்கள் என்றால் அல்லாஹ் உங்களை நாடி இருக்கின்றான். ஏனென்றால் நாம் இன்றைக்கு போடக்கூடிய திக்ர் அல்லாஹ் யாரை நாடுகின்றானோ, யாரை செல்வந்தனாக மாற்ற வேண்டும் என்று நினைக்கின்றானோ அவருக்கு மட்டும்தான் அல்லாஹ் இந்த ஒரு திக்ரை காட்டுகின்றான், இந்த ஒரு பதிவை காட்டுவான். ஏனென்றால் அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திக்ர். இந்த ஒரு திக்ர் எதற்காக வேண்டி உள்ளதென்றால் செல்வத்தில் பரக்கத்தை அதிகப்படுத்தி தரவும், இன்னும் உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் உங்களுடைய கைகளில் எப்பொழுதும் பணம் இருந்து கொண்டே இருக்கவும், இன்னும் உங்களுடைய கடன் வறுமையை நீக்கி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான திக்ர். இந்த ஒரு திக்ர் ஹஸ்ரத் ஹிலர் அலைஹி வசல்லம் அவர்களால் கற்றுக் கொடுக்கப்பட்டு ஹஸ்ரத் ஹசாலி ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்கள் அறிவிக்கக்கூடிய திக்ர். ஆக கண்ணியமானவர்களே, இந்த திக்ரை நீங்கள் சரியான முறையில் நாம் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் ஓதி வந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக நீங்கள் ஓதிய நாளிலிருந்து மரணிக்கும் நாள் வரை செல்வந்தனாகவே இருப்பீர்கள். அவ்வளவு செல்வத்தையும் அவ்வளவு செல்வத்தில் பரக்கத்தையும் அல்லாஹ் உங்களுக்கு தந்து விடுவான். அப்படிப்பட்ட அற்புதமான திக்கர். இன்னும் இந்த ஒரு திக்கர் எப்படி ஓத வேண்டும், இந்த ஒரு திக்கரை எத்தனை முறை ஓத வேண்டும் என்றால் மொத்தம் பத்து திக்கர். இந்த பத்து திக்கர்களையும் ஏழு ஏழு முறை ஓத வேண்டும். முதலாவது, நீங்கள் அல்லாஹ்விற்காக வேண்டி சரியான முறையில் ஒழு செய்து நீங்கள் ஹாஜத் நஃபில் இரண்டு ரக்காயை தொழுது முடித்த பிறகு நாம் சொல்லக்கூடிய இந்த பத்து திக்கர்களையும் நீங்கள் ஓதுங்கள். ஒன்று, அல்ஹம்து சூராவை ஏழு முறை, ஃபாத்திஹா சூராவை. இரண்டாவது, ஆயத்துல் குர்சி, அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம் என்று ஆரம்பிக்கக்கூடிய ஆயத்துல் குர்சியை ஏழு தடவை. மூன்றாவது, குல் யா ஐயுஹல் காஃபிரூன் லா அபுது வ தஅபுதூன் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய அந்த ஒரு சூறாவை, காஃபிரூன் என்ற சூறாவை நீங்கள் ஏழு தடவை ஓதுங்க. நான்காவது, குல் ஹு அல்லாஹு அஹத் அப்படிங்கிற குல் ஹு அல்லாஹ் சூறாவை ஏழு முறை. ஐந்தாவது, குல் அஊது பிரப்பில் ஃபலக் அந்த சூறாவை ஏழு முறை. ஆறாவது, குல் அஊது பிரப்பின் நாஸ் இந்த சூறாவை ஏழு முறை. அடுத்து நான்கு திக்கர். இந்த ஒரு திக்கரை நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த ஒரு திக்கர் தான் மிகவும் முக்கியமான திக்கர். சுபஹான் அல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் என்ற இதை ஏழு தடவை. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் என்ற இந்த சலவாத்தை ஏழு முறை. அல்லாஹும் மகுஃபிர்லி லில் முஃமினீன வல் முஃமினாத் என்ற இந்த ஒரு குர்ஆனுடைய வசனத்தை ஏழு முறை. கடைசியாக பத்தாவது திக்கராக அல்லாஹும் மக்ஃபிர்லி வலி வாலிதைய வஃஅல் பி வ பிஹிம் ஆஜிலன் வ ஆஜிலன் ஃபி துன்யா வல் ஆஹிரதி வமா அன்த லஹு அஹ்லு வலா தஃஅல் பினா யா மௌலானா மா நஹ்னு லஹு அஹ்லு இன்னக கஃபூருர் ரஹீம் என்ற இந்த ஒரு திக்ரை ஏழு முறை. ஆக பத்து திக்ர்களையும் ஏழு ஏழு முறை நீங்கள் ஓதி இறுதியாக அல்லாஹ்விடத்தில் நீங்கள் உங்களுடைய தேவைகளையும் இன்னும் உங்களுக்கு உங்களுக்கான பண வசதிகளையும் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்டீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களை அல்லாஹ் இந்த திக்ர் ஓதி முடித்ததிலிருந்து உங்களை மரணிக்கும் வரை செல்வந்தனாகவே வைத்து விடுகிறான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்ரை நீங்கள் விட்டு விடாதீர்கள். இந்த ஒரு திக்ரை யாருக்கு அல்லாஹ் காட்டுறான் அப்படின்னா, இப்போ பார்க்கக்கூடியவர்கள் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அல்லாஹ் உங்களை நாடி இருக்கான், உங்களை செல்வந்தனாக மாட்ட மாற்ற வேண்டும் என்று அல்லாஹ் நினச்சிருக்கான். அதனால் நீங்கள் செல்வந்தனாக இன்ஷா அல்லாஹ் மாறிடுவீங்க. உங்களுடைய கடன்களை உங்களுடைய வறுமையை அல்லாஹ் நீக்கி விடுவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்கரை நீங்கள் அனைவரும் ஓதுங்க. நம் அனைவரையும் அல்லாஹ் செல்வந்தனாக மாற்றி மகிழ்ச்சியான வாழ்க்கையை தந்தருள்வானாக. ஆமீன் என்று துவா செய்த வண்ணம் இந்த ஒரு பதிவை முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.